ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sevvai peyarchi பலன்கள். இந்த sevvai peyarchi எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு 40 நாளைக்கு ஒரு தடவை sevvai peyarchi ஆகிறாரு. இந்த மாதம் ஜூன் 1ஆம் தேதி அன்னைக்கு மத்தியானம் 2:30 மணி வாக்கில் sevvai peyarchi ஆகிறாரு. அதாவது மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த மீன ராசியிலிருந்து மீன ராசியில் ராகுவோடு இருந்த வரைக்கும் பெரிய கெடுபலன்களை கொடுக்காட்டினாலும் ஏதோ சுமாரான பலன்கள் தான் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ மேஷ ராசிக்குள்ளே வரும்பொழுது ஆட்சி பலத்தோடு அமரக்கூடிய வகையில் இருக்கார். ஆனால் ஆட்சி பலத்தோடு அமர்ந்தாலும் சனியின் மூன்றாம் பார்வையில் செவ்வாய் வந்துடுறாரு. இதனால் எப்படி அப்படின்னு கேட்டால், ஒரு குரங்கு எப்படி நார்மலாக குரங்கு கொஞ்சம் குதர்க்கமாக செயல்படும், அந்த குரங்கு வந்து கண்ணு குடித்தா எந்த அளவுக்கு முரட்டுத்தனமாக இருக்குமோ அது மாதிரி இப்பொழுது கிரக நிலவரம் மாறி இருக்குது. அதனால் இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது 12 ராசி நண்பர்களுக்கும் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. பாதிப்புகள்னால் உடனே பயப்பட வேண்டாம். நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் பாதி பாதிப்புகள் குறைஞ்சிரும். இந்த sevvai peyarchi எப்போ நடக்கிறதுன்னு சொன்னோன்னா, ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து ஜூலை 12ஆம் தேதி வரைக்கும் sevvai peyarchi மேஷ ராசியில் இருக்க போகிறாரு. ஜூலை 12ஆம் தேதி சாயந்தரம் 5 மணி வாக்கில் செவ்வாய் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிடுவார். குருவோடு இணைஞ்சிருவார். குரு மங்கள யோகம் ஏற்பட்டுரும். அது ஜூலை 12. இப்போது ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து ஜூலை 12 வரைக்கும் மேஷராசியில் சனியின் மூன்றாம் பார்வையில் செவ்வாய் இருக்கிறதுனால குறிப்பாக எந்த விஷயத்துலலாம் பிரச்சனை வரும்னா, வண்டி வாகன வகையில் நிறைய ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னடா இருந்தாலும் நெகட்டிவ் தான் சொல்லுவார் அப்படின்ட்டு பாசிட்டிவான விஷயங்களையும் நிறையா சொல்லியிருக்கேன். என்றைக்குமே பாசிட்டிவான விஷயங்கள் நான் சொன்னப்போ கூட பாதி பேர் கவனிக்கலை. ஆனால் நெகட்டிவ் சொன்னால் நிறைய ஈஸியாக அது போய் மனசில் ரெஜிஸ்டர் ஆகுது. அதனால் பார்க்குறதுக்கு நெகட்டிவ் சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நெகட்டிவ் சொல்கிறது தான் ஜோசியம். ஏன்னா நம்ம எதிர்காலத்தை தெரிந்து அதுக்கேற்ற மாதிரி இந்த இடத்துல வளைவு இருக்குன்னு அந்த வளைவில் பார்த்து போகணுங்கிறது தான் ஜோசியம். அதனால் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், இந்த மேஸ்திரி வேலை பண்ணுறவங்க, நிலம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, வீடு கட்டும் தொழில் செய்யக்கூடியவர்கள், வீடு கட்டும் வேலையில் ஈடுபட்டிருக்கிறவங்க, இப்படி எல்லாருக்குமே ஒரு விதமான பாதிப்பை கொடுத்தாலும் இந்த குறிப்பிட்ட கேட்டகரி மக்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்குது. இதில் மீடியா சம்மந்தப்பட்ட இல்லை சோஷியல் மீடியாவில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மேல் அதிகாரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் பொதுவான பலன் தான். நான் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லும்பொழுது உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட செலவுகளையும் சங்கடங்களையும் ஏற்படுத்துவார் செவ்வாய் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். இதுக்கு நடுவில் ஜூன் 29ஆம் தேதி அன்னைக்கு சனி வக்கரகதி அடைகிறாரு. இந்த சனி வக்கரகதி அப்படிங்கிறது வந்து சனி பின்னோக்கி நகர்ற மாதிரி, பூரட்டாத நட்சத்திரத்துலேருந்து சதயம் நட்சத்திரத்துக்கு ட்ராவல் பண்ணுற மாதிரி பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு இல்யூஷன் கிரியேட் ஆகும். அந்த சமயத்தில் உங்கள் ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருக்கிறவங்க, உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் இந்த ஜூன் 29க்கு மேலே உங்களுக்கு ஒரு பெரிய யோகம் காத்துன்னு இருக்கு. அது யோகம்னா புதையலாக கூட இருக்கலாம், இல்லை லாட்ரி பணம் விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடனே லாட்ரி தான் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, லாட்ரி வருமா அப்படின்ட்டு. சனியை பொறுத்த வரைக்கும் லாட்ரின்னு சொல்கிறது வந்து உழைப்பினால் வரக்கூடிய லாட்ரி. நீங்கள் வந்து சோம்பல் தன்மை பட்டு வெறுமை உக்காந்துட்டு சம்பாதிக்கணும்னு நினச்சா சனி உங்களுக்கு உதவி செய்ய மாட்டார். உழைக்கும் வர்க்கத்தினருக்கு சனி உதவி செய்வார். இப்பவும் பாருங்கள், நல்லா உழைச்சி மூட்டை தூக்கி களை எடுத்து இந்த மாதிரி வயலில் வேலை பண்ணுறவங்களாம் ராத்திரி படுத்தவங்க தூங்கிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அடுத்த நாள் காத்தால பற்றின கவலை இருக்காது, பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் இந்த பணத்தை நிறையா சேர்த்து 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 வச்சுட்டு எப்படி செலவு பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறவனுக்கு தான் நாளைக்கு இந்த பிரச்சனை வருமோ அந்த பிரச்சனை வருமோன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அதற்கு காரணம் என்ன? உழைக்கும் வர்க்கத்தினருக்கு சனி நல்லது தான் பண்ணுவார், கெடுதலை பண்ண மாட்டார். உடல் உழைப்பை ஏற்படுத்தி கொண்டால் இந்த சனி வக்கர பயிற்சியும் இந்த சனியின் பார்வையில் வரக்கூடிய செவ்வாய் பயிற்சியும் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். இந்த செவ்வாய் பயிற்சியில் எதெல்லாம் பாதிப்பு வரும்னு சொன்ன, யாருக்கெல்லாம் பாதிப்பு வரும்னு சொன்ன போல், குறிப்பாக நீங்கள் யாருக்கிட்டையாவது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட பகைமை பாராட்டுவீர்கள். உடன்பிறப்புகளுடன் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலையும் சரி, கூட ஒர்க் பண்ணுறவங்ககிட்டையும் சரி, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்டையும் சரி, கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. முன்கோபத்தை குறைப்பதற்கு முயற்சி செய்யுங்க. ஏன்னா இந்த ஒரு 1.5 மாதம் 40 நாளுங்கிறது வந்து எல்லாரும் ஈஸியாக டெம்ட் ஆகிட்டு ஈஸியாக உணர்ச்சி வசப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கக்கூடிய தவறான முடிவுகள் தான் பல கொலை கொள்ளை போன்ற விஷயங்களுக்கு காரணமாக இருக்குது. அதனால் நமது டிவோட்டி நேஷன் நண்பர்கள் இந்த ஜூன் 1 முதல் ஜூலை 12 வரை கிட்டத்தட்ட 40 நாள் பக்கத்தில், இந்த 40 நாளும் உங்களுடைய முன்கோபத்தை கண்ட்ரோல் செய்து உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் ஈடுபடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை, இந்த sevvai peyarchi தரக்கூடிய பலாபலன்களை ஆராய்வோம். மகர ராசி. அன்பார்ந்த மகர ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறாரு. 2ஆம் இடத்திலிருந்து சனி பார்வை. உங்கள் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் பாதிப்புகளை ஏற்படுத்தும். குறிப்பாக இத்தனை நாளாக கடந்த 1.5 வருஷமாக உங்கள் ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் பெருசாக இல்லை அப்படின்னு சொன்னால் இப்பொழுது அதற்கு செலவுகள் வரக்கூடிய நேரம். மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்படும். சார் எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே ஏதாவது ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு அப்படின்னா அந்த உடம்புல ஏதாவது இரும்பு பிளேட்டு வச்சுருந்தா அந்த பிளேட்டை எடுக்கிறதுக்கு மீண்டும் ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் எனக்கு அந்த மாதிரி எதுவும் ஆப்ரேஷன் நடக்கலையே அப்படின்னா இந்த அடுத்த ஒரு 1.5 மாதம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
வண்டி வாகன வகையில் செல்லும் பொழுது நிதானம் தவறும். இரும்பு சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எங்கேயாவது நின்றுட்டு இருப்பீங்க, ஏதாவது ஒரு இடத்துல கால் வைப்பீங்க, அங்கே துருபிடிச்ச இரும்பு இருக்கும், கால் குத்தி கால் கிழிஞ்சிரும், அங்கே பஸ்ஸு ஃபார்ம் ஆகும், அந்த இடத்துல செப்டிக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. So you have to be careful. ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் பொழுதும் மெத்தனம் இல்லாமல் இருப்பது அவசியம். கவனச்சிதறல் ஏற்படாமல் பார்த்துக்கிறது அவசியம். ஆரோக்கிய விஷயத்தில் கவனச்சிதறல் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனச்சிதறல் ஏற்படாமல் பார்த்துக்கிறது அவசியம். வயிற்று உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக நீங்கள் பெண்களாக இருந்தால், ப்ரெக்னென்ட் லேடிஸாக இருந்தால் இப்பொழுது ப்ரெக்னென்சிக்கு வந்து சிசேரியன் நடக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஒரு 1.5 மாதத்தில் கொஞ்சம் அந்த சமயத்தில் இரத்த இழப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் அலுவல் ரீதியாக உங்களின் மீது சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டுகளுக்கு நஷ்ட ஈடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் வீட்டில் வயசானவங்க இருந்தாங்கன்னா, குறிப்பாக உங்கள் அம்மா வயசானவங்களாக இருந்தால் அவர்களின் மருத்துவ செலவுகளும் உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது செவ்வாய் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பூமி தொடர்பான விஷயத்தில் சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்மோஸ்ட் 12 ராசிக்கும் பார்த்தீங்கன்னா லீகல் பிரச்சனைகள் இருக்குது. அதுவும் குறிப்பாக இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கும் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கும் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கும், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த 3 ராசிக்காரங்களுக்கும் வீண் அபவாத சொல் ஏற்படும். அதனால் நீங்கள் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. உங்களுடைய பூமி தொடர்பான விஷயத்தில் பூர்வீக சொத்தாக இருந்ததுன்னா, எப்போவோ யாரோ எழுதி கொடுத்த சொத்துக்கு நீங்கள் வாரிசாக இருந்தீங்கன்னா அந்த வாரிசு உரிமையை நிலைநாட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதாவது நான் தான் இதுக்கு வாரிசு, என்னுடைய கொள்ளு தாத்தா எனக்கு எழுதி கொடுத்தாரு, என்னுடைய தாத்தாவோட தாத்தா எழுதி கொடுத்தாருங்கிற அந்த டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸை பத்திரமா வச்சுக்கோங்க. இல்லாட்டி அனாவசியமாக அரசாங்க அதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கோர்ட்டு கேஸுன்னு அலையிற மாதிரி சூழ்நிலை வரும். பண விரயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதுனால குருவருள் உங்களை பாதுகாக்கும். ஆனால் அதே சமயம் 4ஆம் இடத்திற்கு சுகஸ்தானத்திற்கு sevvai peyarchi ஆகிறதுனால பூமி தொடர்பான விஷயம், வீடு கட்டும் விஷயத்துலலாம் லோன் சாங்ஷன் ஆகிற ஸ்டேஜில் இருக்கும். கடைசி நேரத்தில் லோன் நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துருப்பீங்க, ஒரு 10 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்துருப்பீங்க, லோன் சாங்ஷன் ஆகாது, பேங்க்கில் வந்து ப்ராசஸ் பண்ண மாட்டாங்க. என்ன ஏதுன்னு பார்த்தா காரணமே தெரியாது, உங்களுக்கு அது சரியில்லை இது சரியில்லை, கடைசியில் எல்லாம் சரியாக இருக்கும். ஜூலை 12க்கு அப்புறம் தான் மறுபடியும் உங்களுக்கு லோன் சாங்ஷன் ஆகும். அதுவரை உங்களை பதட்டத்தில் வைப்பாங்க. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு மீண்டும் ஒரு பாதிப்பை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனம் பதட்டம் அடையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கணவன் மனைவி உறவில் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதுனால கணவன் மனைவி உறவில் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ உதவிகள் தேவைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் எதிரிகளால் உங்களுக்கு பண தட்டுப்பாடுகள், பண கஷ்டங்கள் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பூர்வ புண்ணிய பலம் உங்களை பாதுகாக்கும், முன்னோர்களின் ஆசீர்வாதம் பாதுகாக்கும், குழந்தைகள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். ஸோ இந்த மாதத்திற்கு உண்டான ஜூன் 1ஆம் தேதி முதல் ஜூலை 12 வரை உண்டான பரிகாரம் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு அப்படின்னு கேட்டால் குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். அதே சமயம் உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய துர்க்கையை வழிபட்டு வாருங்கள். துர்கா தேவியை வழிபட்டு வாருங்கள். துர்க்கையை துர்கா சப்தஸ்லோகி வழிபட்டு துர்கா சப்தஸ்லோகி எனும் மந்திரத்தை தினமும் பாராயணம் பண்ணுங்க. 3 தடவை பாராயணம் பண்ணுங்க. கொஞ்சம் டைம் எடுக்கும், 15 நிமிஷம் எடுக்கும். சொல்லுங்க. துர்கா சப்தஸ்லோகி சொல்லி தேராதவர்கள் யாருமே கிடையாது. அப்பேற்பட்ட மகா மந்திரம் துர்கா சப்தஸ்லோகி. துர்க்கையை வழிபடுங்கள், வாழ்க்கையில் முன்னேற்றத்தை காணுங்கள். இந்த செவ்வாய் பயிற்சியை பற்றியும் மற்ற பயிற்சிகளின் பலன்களை பற்றியும் தெரிந்து கொள்வதற்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை ஆராய்ந்து பலன்கள் சொல்வதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பர்கள், அதாவது கைபேசி நம்பர்களை கீழே கொடுத்துருக்கோம். அதை பார்த்து அதன் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களின் பலன்களை, தனிப்பட்ட பலன்களை ஆராய்ந்து தெளிந்து கொள்ளலாம். உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.